இது வீழ்ச்சி அல்ல, நாங்கள் எழுச்சி உறுவதற்காக எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சிறிய தண்டனை அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் திமுகவுக்கு எவ்வளோ டெபாசிட் போச்சு தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கு நாங்கள் நல்ல எழுச்சியோடு தானே இருக்கிறோம். கடந்த ஓராண்டு காலமாகவே நான் பல நிகழ்ச்சிகளை புறக்கணித்து வந்திருக்கேன். அதிமுக உரிமை மீட்பு குழுவும் கலைக்கப்பட்டு விட்டது. எப்பொழுது அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர பகைவனும் கிடையாது. இருபத்தி ஆறிலே அதிமுக ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்தில் நிறுவப்படும். அதிமுக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதன் முடிவு வெளியே வந்திருக்கிறது, எல்லோரும் பார்த்திருக்கிறார்கள். இது வீழ்ச்சி அல்ல, நாங்கள் எழுச்சி உறுவதற்காக எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சிறிய தண்டனை அது.
இல்லை, ஏற்கனவே வந்து ஏழு இடத்துல டெபாசிட் இப்போ போயிருக்கு. இப்போ இந்த
ம்
அம்மா இருக்கும்போது அப்படிலாம் எதுவுமே பண்ணதில்லை.
ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் திமுகவுக்கு எவ்வளோ டெபாசிட் போச்சு தெரியுமா உங்களுக்கு?
ஆனால் அம்மா தோத்துருக்காங்க.
ஏகப்பட்ட பேருக்கு போச்சு.
சமீபத்தில் டிடிவி தினகரன் வந்து இருக்கும்போது ஆர்கே நகரில் டெபாசிட் போயிருச்சு. இருக்கும்போது ஆளுமை இல்லாதனால தான் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு அதிமுகவில் அப்படின்னு சொல்லலாமா?
ஏங்க, வயதில் முதி மூப்பில் அவங்க உடல்நல குறைவாக மறைந்து விட்டார்கள். இன்றைக்கு நாங்கள் நல்ல எழுச்சியோடு தானே இருக்கிறோம். என்ன எங்களுக்குள்ளே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம். அந்த வேறுபாடு விளைவாக கூட மக்கள் எங்களுக்கு ஒரு பாடத்தை தந்திருக்கலாம்.
பட் தனித்து நின்ன உங்க கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பன்னீர்செல்வம் அவங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து அதிமுக மீட்டெடுக்கணும் இறங்குனீங்க. அது என்னாச்சு அந்த இது?
அதாவது அதிமுக தொண்டருடைய உரிமை மீட்பு குழு என்ற பெயரில் நாங்கள் ஒரு பணியை செய்தோம். அதிலே காலப்போக்கிலே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதால் கடந்த ஓராண்டு காலமாகவே நான் பல நிகழ்ச்சிகளை புறக்கணித்து வந்து கொண்டிருந்தேன். இதுதான் உண்மை.
இல்லை, அது தொடருமா அது இப்போ மீண்டும்?
என்றைக்கு அவர்கள் சுயேட்சை வேட்பாளர் என்று பலாப்பழத்தை தூக்கி கொண்டு நின்றார்களோ அன்றைக்கு அதிமுக உரிமை மீட்பு குழுவும் கலைக்கப்பட்டு விட்டது.
அப்போ மீண்டும் இபிஎஸ்எல்ல வா இணைய வாய்ப்பு இருக்கா? நீங்கள் நீங்கள் மீண்டும் அதிக இபிஎஸ் அணியில் வாய்ப்பு
யாருங்க? இது எங்களுடைய குடும்ப பிரச்சனை. இதில் ஒரு வருத்தம் இருக்கும், அடுத்த நாள் எங்களுக்குள்ள சரியாக போய்விடும். அண்ணன் தம்பியை திட்டுவதும் தம்பி அண்ணனை திட்டுவதும் வாடிக்கை தானே.
அப்படி என்றால் இணைக்க எப்போ வேணால் இணையலாம், அப்படி தானே?
எப்பொழுது அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர பகைவனும் கிடையாது.
இப்போ எல்லாம் மூணு பேர் பிரிச்சிருக்காங்க. இவங்க சசிகலா குரூப்பு, டிடிவி தினகரன் குரூப்பு இருக்காங்க. மூணு பேர் இணைய வாய்ப்பு இருக்கா?
தம்பி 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 ஒன்றே ஒன்றுங்க, நான் நேற்றே இதுக்கு வெளியே இருந்தேன்.
அன்பு சகோதரர் டிடிவி தினகரன் அவர்கள் தனி கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ கட்சி இருக்கிற மாதிரி அவரும் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே அவருக்கும் அதிமுக இணைப்புக்கும் இடமில்லை, பேச்சு இல்லை, வழக்கில்லை. அதுபோல் மரியாதைக்குரிய சசிகலா அம்மா அவர்கள் எங்களுடைய தலைவி புரட்சி தலைவி அம்மாவுடைய தோழியர் ஆவார்கள். இன்பத்திலும் துன்பத்திலும் கூட இருந்தார்கள். அவர்கள்தான் பல நேரங்களிலே கட்சியினுடைய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தார்கள். ரெண்டு வருஷமாக அவங்க ஒன்றா இணையணும் ஒன்றா இணையணும் சொல்கிறாங்களே தவிர அதற்குரிய நடவடிக்கையை அவர்கள் எடுக்கவில்லை, இன்று வரை எடுக்கவில்லை.
அதிமுகங்கிற ஒரு அருமையான ஒரு இயக்கம் வந்து தோற்றுவிக்கப்பட்டவுடைய நிலை இன்றைக்கு சிதைக்கப்பட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சில தொண்டர்கள் வருத்தப்படுறாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
சிதைக்கப்பட்டிருக்கிற யாரும் வருத்தப்பட்டிருக்கிற தேர்தலில் வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு. இன்றைக்கு தோல்வி அடைந்திருக்கிறோம். இருபத்தி ஆறிலே அதிமுக ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்தில் நிறுவப்படும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதியோட கூட்டணி இருக்குமா?
ஏங்க தேர்தல் வரட்டுங்க, கூட்டணி போச்சு தான் என்ன பண்ண போகிறோம்? முதல் எங்களை நாங்கள் சிறப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த கூட்டம்லாம் அந்த நேரத்தில் தலைவர்கள்லாம் முடிவு பண்ணுவார்கள்.
தற்போது திமுக வந்து நாற்பது இடத்தை பெற்றிருக்காங்க.
ஆமாம்.
அடுத்த கட்டமா வருகிற சட்டமன்ற தேர்தலில் வந்து இதே போல இருநூத்தி முப்பது தொகுதியை பெறணும்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
இப்போ அதிமுக நடவடிக்கை என்னமா இருக்கும் அடுத்த கட்டமா?
நாங்கள் வெற்றி பெறக்கூடிய நடவடிக்கையை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அவர்கள் தக்க வைத்துக் கொள்வதற்கு வேண்டிய நடவடிக்கை அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
இன்னைக்கு எதிர்கட்சி நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு அதிமுக அதிமுக வந்து செயல்பாடு சரியா இல்லை, நாங்கள் தான் எதிர்கட்சியாக செயல்பட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அண்ணாமலை இடத்துல சொல்லிட்டு இருந்தாரு.
எதில்? ஆ இந்தியாவுக்கா?
தமிழ்நாட்டுக்கு
ஓ, இவர் தான் எதிர்கட்சியா? ரைட்டு. ஆ
நீங்களே பார்த்துருக்கு நிறைய விஷயத்த சொல்லிட்டு இருக்காரு. நாங்கள் தான் எதிர்கட்சியாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம், அதிமுக மாற்று நாங்கள் செயல்பட்டு இருக்கோம்னு சொன்னாரு.
ம் ம்
இன்னைக்கு பாத்தீங்கன்னா அநேக இடங்கள்ல இரண்டாவது இடங்கள்ல வந்து பிஜேபி இடம் பிடிச்சிருக்கு.
அநேக இடங்கள் அல்ல, ஒரு சில இடங்களிலே வந்திருக்க.
வாக்கு சதவீதம் ஏறி இருக்கு, இந்த அதிகப்படுத்திருக்காங்க தடவை பாஜக.
யாருக்குங்க? பத்து வருஷமாக தமிழ்நாட்டில் இந்தியாவை ஆண்ட ஒரு கட்சி வாக்கு சதவீதம் கொஞ்சம் கூடியிருப்பது பெரிய வியப்பல்ல.
இப்ப பிஜேபி வளர்ந்துருக்குன்னு நீங்க ஒத்துக்கிறீங்க அப்படிதானே?
நான் சொல்ல மாட்டேன் என்றைக்குமே. திராவிட இயக்க பூமியிலே வந்து பிஜேபி அரும்பு கூட விட முடியாது.
மத்திய அரசு இதுக்கு ஆட்சி அமைக்கல, இழுபறியா இருக்கு. இது உங்க கருத்து.
மோடி அவர்களை பிரதமராக வேண்டும் என்று சில பாரதிய ஜனதா கட்சி விரும்பினார்கள். நானூறு இடங்களை வெற்றி கொள்வோம் என்று சொன்னார்கள். ஆனால் முந்நூறுக்கு வருவதற்கு தாளம் போட்டிருக்கிறார்கள். தேர்தலில் இதெல்லாம் நாம் ஒரு முன்கூட்டியே ஒரு கணக்கு போட முடியாது. அது பொய்த்து போய்விட்டது. எல்லா ஊடகங்களும் எழுதுகிறது, காங்கிரஸ் கட்சி கூட்டணி, இந்தியா கூட்டணி வெல்லாது வராது என்று சொன்னார்கள். மாற்றி தந்திருக்கிறது.
இன்றைக்கு கூட திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பது இடங்களை பிடித்திருக்கிறது. ஆனால் மத்திய அமைச்சராக அவர்களால் ரொம்ப முடியவில்லை. காங்கிரஸ் இந்தியாவே ஆள வேண்டும் விரும்பியது. அவர்கள் எதிர்க்கட்சி வரிசையில் உட்கார்ந்திருக்கிறார்கள். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று எந்த முடிவையும் பிஜேபி எடுக்க முடியாது. எந்த சட்டத்தையும் உடனடியாக கொண்டு வந்து நிறைவேற்றிவிட முடியாது. அதுபோலத்தான் தமிழகத்திலே உள்ள அரசியல் கட்சிகளுக்கு ஒரு பாடத்தை, படிப்பினை மக்கள் தந்திருக்கிறார்கள். அதுதான் உண்மை.
இப்ப மத்திய அரசு ஐந்தாண்டு நீடிக்கும்னு நினைக்கிறீங்களா?
யாருங்க?
மத்திய அரசு ஆட்சி அமைத்த பின் ஐந்தாண்டு நீட்டி நினைக்கிறீங்க,
ம் இந்திய அரசு நீண்ட நாளாக நீடிக்கும் என்று நான் விரும்புகிறேன். அது நடக்கும்.
நீங்க விரும்புறீங்க அப்படிதானே?
நீண்ட நாளாக இந்திய அரசு, நான் சொன்ன பதில் நீங்கள் சரியாக கவனிச்சுக்கணும். Not BJP. அவங்க கூட்டணியில் இருக்காங்க, அந்த கூட்டணி கட்சிகள் இருக்குங்க. பத்திரிக்கையில் நான் கூட பார்க்குறேன், ஊடகத்தில் பார்க்குறேன். இலாக்கா ஒதுக்கிடுவதில் வள்ளிய வலிமை மிக்க இலாக்கா வேணும்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. போகட்டும், நல்லது நடக்கட்டும் நாட்டுக்கு.
இந்த பிரச்சனைகள் முடியாவிட்டால் இந்த இந்தியா கூட்டணி வாய் ஆட்சி அமைக்க வாய்ப்பு ஏற்படும் நினைக்கிறதாச்சும்?
எங்கள் இந்திய கூட்டணியுடைய தலைவர்கள் அளவிற்கு எனக்கு மூளை கிடையாது. எல்லோரும் போனார்கள், முடிவெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் விருப்பப்படி அவர்கள் செய்கிறார்கள்.